அனைவருக்கும் வணக்கம். மகா பெரியவா கிட்ட ஒரு பணக்காரருக்கு கிடைத்த அனுபவத்தை பார்க்கலாம். காஞ்சி மகா பெரியவாளை பார்க்க ஒரு நாள் ஒரு பணக்காரர் வந்திருந்தார். அவர் தர்மம் செய்யறத கனவுல கூட நினைச்சு பார்க்காத கருமி. அவர் பெரியவா கிட்ட, சுவாமி, நான் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், புற்றுநோய் போன்றவைகளால் மிகவும் அவஸ்தைப்படுறேன் என்று சொல்லி அழுதார். பெரியவா, ஒரு கஷ்டமான பரிகாரம் இருக்கு, உன்னால செய்ய முடியுமோன்னு கேட்டார். எனக்கு குணமானா போதும் பெரியவா, நான் செய்ய தயாரா இருக்கேன்னார். அப்படியா, சரி. முன்ஜென்ம பாவந்தான் நோய்க்கு காரணம். அதுலேந்து விடுபடணும்னா ஏழைகளுக்கு உதவி செய். மரமானது தன்னிடம் உள்ள பழங்களை அப்படியே சாப்பிடுவேன்னு சொன்னதுண்டோ? கிணறு தண்ணீரை தானே குடிப்பதில்லையே. தாவரங்கள் பூத்தும் காய்த்தும் பழுத்தும் மற்றவர்களுக்கு தருகின்றன. கன்றுக்குட்டி குடித்தது போக மீதி உள்ள பாலை மற்றவர்களுக்கு கொடுத்து பசு உதவுகிறதே. இப்படி தாவரம் விலங்குகளுக்கு இருக்கிற நல்ல புத்தி நமக்கு வேண்டாமோ? உன் பணத்தை தர்மம் செய்யறதுல நீ சந்தோஷப்பட வேண்டாமோ? மருந்து வாங்க உங்ககிட்ட பணம் இருக்கு, ஆனா ஏழைகள் கிட்ட அதுக்கு பணம் இல்லை. நீ உயிரை விடும்போது உன் பணத்தையும் கொண்டு போவியா? இல்லையே. மற்றவாளுக்கு உதவுறதால நிம்மதி கிடைக்கும். நூறு வருஷம் நோயில்லாம வாழலாம்னு பெரியவா சொன்னார். உதவி செய்யறேன் பெரியவான்னு உறுதி அளித்தார் அந்த செல்வந்தர். பெரியவாளும் அவரை ஆசீர்வதித்து பிரசாதம் வழங்கினார். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.